பா, நம்ம தந்தி மைக் டவுன் பண்ணுங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்கால நலனை முன்னிட்டும் இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற அடிப்படையில் சிறந்த செயல்பாட்டுக்கான கூட்டணியுடன் இந்த தேர்தலை சந்திக்கிறது. ஏற்கனவே பிப்ரவரி மாதம் நடைபெற்ற பொதுக்குழுவில் கூட்டணியை அறிவிக்கிற அந்த அதிகாரத்தை, பொறுப்பை எங்கள் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களிடம் ஒப்படைத்திருந்தோம். அதன்படியாக அவரின் அறிவிப்பிற்கு இணங்க பாட்டாளி மக்கள் கட்சி நடைபெறவிருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொள்வது என முடிவு செய்திருக்கிறது.
சார், எத்தனை சீட்டு சார் கிடைக்குது உங்களுக்கு?
எத்தனை எத்தனை சீட்டு எத்தனை சீட்டு கேட்டிருக்காங்க
அதில் நாளைக்கு ஒப்பந்தம் ஆன பின்னால் எந்தெந்த தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை அறிவிப்போம். அதேபோல் இந்த எந்தெந்த தொகுதியில் யார் யார் வேட்பாளர் என்கிற அந்த பட்டியலையும் மருத்துவர் ஐயா அவர்கள் நாளை அல்லது நாளை மறுநாள் அறிவிப்பார்கள்.
நிர்வாகிகள் எல்லாருமே ஒரே ஒத்த கருத்தோட இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கா சார்?
கூட்டணிக்கான?
ஒரே முடிவுதான். எங்கள் நிறுவனத் தலைவர் அந்த அதிகாரத்தை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதன்படி நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டணியை அமைக்கிற அந்த பொறுப்பை, அதிகாரத்தை பொதுக்குழு வழங்கியிருக்கிறதன்படியாக அவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடன் பாட்ட பாட்டாளி மக்கள் கட்சி ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்திக்கவிருக்கிறது என்பதை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பார்கள். அதேபோல் எந்தெந்த தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அந்தந்த அந்த தொகுதிகளில் யார் யார் வேட்பாளர் என்பதையும் மருத்துவர் ஐயா அவர்கள் நாளை அல்லது நாளை மறுநாள் அறிவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இப்போதைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணிங்கிறது உறுதியாயிடுச்சு.
ஆமாம், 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 உறுதி உறுதி உறுதி
பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணிங்கிறது உறுதி உறுதிப்பட்ட. பிரதமர் சந்திக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்கா?
இருக்கலாம், இருக்கும்.
பிரதமர் பிரதமர் வந்திருக்காரு.
அது எங்கள் தலைவர் முடிவு செய்வார்.
பாஜக வந்து தலைவர் கூட பேசுனாங்களா இல்ல நிறுவனரோட பேசுனாங்களா ஐயா?
இது வந்து இப்போ எங்களுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான ஒப்பந்தம் அல்லது யாருடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஐயா அவர்கள் முடிவெடுப்பார்கள். அதனை செயல்படுத்துகிற பொறுப்பை எங்கள் தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தெரிவிப்பார்கள்.
Okay okay okay.
முகம் தெரியுற மாதிரி வைங்க.
நடக்கலாம், இருக்கலாம்.
ஐயா, உங்க பேரை சொல்லுங்க, உங்க பேர் பொறுப்பை சொல்லுங்க.
என் பெயர் என் பெயர் வடிவேல் ராவணன், கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறேன்.
ஓகே
கடந்த தேர்தலில் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டேன்.
இந்த முறை போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு ஐயா?
அது ஐயா அவர்கள் முடிவு செய்வார்கள்.
ஓகே
தொகுதி எந்தெந்த தொகுதி என்று தெரிந்த பின்னாலே எந்தெந்த தொகுதியில் யார் யார் வேட்பாளர் என்பதை வெற்றி வாய்ப்பை எதிர்நோக்கி அறிவிக்கவிருக்கிறார்கள்.
ஓகே, நன்றியா, நன்றி.
வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி.
ஓகேண்ணா, குணாண்ணா. கூட்டம் நடந்தது, முடிவு ஏகமனதாக அறிவிக்கப்பட்டது.
நடைபெற
குணாண்ணா ஓகேண்ணா.
நடைபெறவிருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி வைப்பது என்பது பற்றிய முடிவை அறிவிக்கும் அதிகாரத்தை எங்கள் நிறுவனத் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களிடம் கடந்த பொதுக்குழுவில் ஒப்படைத்தோம். அந்த வகையிலே இன்று நிர்வாகக்குழு கூடியது. அதற்கடுத்து மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஒருமனதாக ஒரே கருத்தாக பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கும் என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார்கள். இனி எந்தெந்த தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்படுகின்றன, அந்த தொகுதிகளில் வேட்பாளர்கள் யார் என்று நாளை அல்லது நாளை மறுநாள் எங்களுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை வருகிற தமிழகத்திற்கு வருகிற தலைமை அமைச்சரை எங்களுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் சந்திக்கக்கூடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதில் இறுதியாக தொகுதிகளும் வேட்பாளர்களும் அறிவிக்கப்படுவார்கள்.
சென்னையில் சந்திக்கிறாரா, தோட்டத்தில் சந்திக்கிறாரா?
அவர் எங்கே வர்றார் இப்போ பிரதமர்?
பிரதமர் சேலத்துக்கு வர்றாரு.
ஒருவேளை சேலத்தில் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
சார் இப்போ வந்து சார் இப்போ வந்து அதிமுகவே பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகி விட்ட நிலையில பாமக பிஜேபி கூட்டணியில் சேர்ந்திருக்கிறது, அது பின்னடைவா இருக்காதா சார்?
சேலத்தில்
அது
அதெல்லாம் ஒன்றுமில்லை. தேர்தல் என்பதே வந்து அவரவர் வெற்றியை நோக்கிய வகையில் தான் கூட்டணி அமைப்பார்கள். எங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைப்பது பயனுள்ளதாகவும் கட்சியின் எதிர்கால நலன்களுக்கு உகந்த வகையிலும் அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இதே கருத்துங்களா ரெண்டு பேரும்?
இல்லை, இப்பொழுது நிர்வாகக்குழு கூடியது, மாவட்ட தலைவர்கள் செயலாளர்கள் கூட்டம் கூடியது. இந்த இதிலே ஐயா அவர்கள்தான் அந்த முடிவை அறிவித்தார்கள். ஓகே.